திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் நீட் தேர்வு எழுதிவிட்டு வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார் மாணவர் ஒருவர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரதீஸ்வரன் வழங்கி கேட்கலாம். பிரதீஸ்வரன் வணக்கம். அந்த மாணவர் என்ன கூறி வீட்டை விட்டு வெளியேறியிருக்கிறார்? அவர் தற்பொழுது எங்கிருக்கிறார் என்று கண்டுபிடித்து விட்டார்களா? இது பற்றிய விசாரணை எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது? விவரங்களை பதிவு பண்ணுங்க பிரதீஸ்வரன்.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சித்தம்பலம் புதூர் பகுதியை சேர்ந்த விசைத்தறி தொழிலாளியினுடைய மகன் வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை வந்து அரசு பள்ளியில் பயின்றுள்ளார். மருத்துவர் ஆக வேண்டும் என்ற கனவோடு கடந்த வருடம் நீட் தொலை நீட் நுழைவுத் தேர்வு எழுதியுள்ளார். இதில் இருநூத்தி முப்பது மதிப்பெண் மதிப்பெண் மட்டுமே பெற்றதால் தேர்ச்சி பெறவில்லை. தொடர்ந்து இரண்டு வருடங்களாக நீட் நுழைவுத் தேர்வுக்காக ஆன்லைன் மூலமாக பயிற்சி பெற்று வந்துள்ளார். நேற்று நடைபெற்ற இந்த நீட் தேர்வு போட்டியில் வந்து திருமுருகன் பூண்டியில் அவர் தேர்வு எழுதிவிட்டு வீடு திரும்பிய பின்னர் விடைத்தாள்களை வினாத்தாள்களை வைத்து இரவு முழுவதுமாக எவ்வளவு மதிப்பெண்கள் வரும் என அவர் சரிபார்த்துள்ளார். தேர்வை ஒழுங்காக எழுதாததால மனமுடைந்த அவர் தனது பெற்றோருக்கு கொடுத்த வாக்கை வந்து தன்னால் காப்பாற்ற முடியவில்லை எனவும், என்னை மன்னித்து விடுங்கள் எனவும், மருத்துவ படிப்புக்கான சீட்டோடு தான் நான் வீடு திரும்புவேன் எனவும் தனது தாய் தந்தையருக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு இன்று அதிகாலையில் வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். காலையில் எழுந்து பார்த்தபோது தனது மகன் காணாமல் போன கண்டு அதிர்ச்சி அடைந்த அவரது பெற்றோர்கள் காணாமல் போன தனது மகனை கண்டுபிடித்து தருமாறு தற்பொழுது பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார்கள். மேலும் தனது மகன் வந்து நீட் தேர்வில் தேர்ச்சி பெறாவிட்டாலும் பரவாயில்லை, அவர் திரும்பி வீடு வர வேண்டும் எனவும், அவரை திட்டவோ திட்டமாட்டோம் எனவும் தயவு செய்து வீடு வருமாறு தனது மகனுக்கு வந்து பெற்றோர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். மேலும் விசாரணையை தற்பொழுது பல்லடம் காவல்துறையினர் வந்து தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.